இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
படம் அருமையாக இருக்கும்.
சம்மனா சம்மனா ஆமாம், நல்லா இருக்கு.
சூப்பர் படம் பார்க்கலாம். sasikumar ஒரு ஆக்ஷன்
First class.
தேட்டரில் பார்க்குறது அது உதயம் தேட்டரில் ரொம்ப நல்லா இருந்தது. Very very happy. எல்லாரும் படம் பாருங்கள், உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஃபேமிலி movie. பேபி அவேக்கா இருக்கா. ஸோ சூப்பர் சூப்பர் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. And we are so happy. Thanks to audience. பார்க்குறது அது ஒரு ரிவெஞ்ச் ட்ராமா, ஃபேமிலி போர்ஷன் இருக்கிற போது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும். மெசேஜ் இருக்குது உங்களை எல்லாருக்கும். ஒரு குட்டி குழந்தை வச்சுட்டு நம்ம படம் பண்ணியிருக்கோம். ஸோ படம் பாருங்க எல்லாரும்.
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு படம். சூப்பராக செம ஹிட் தான்.
நல்லா
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு என் படம் நல்லா இருக்கு. எப்போதும் நான் இங்கே தான் பார்ப்பேன். ஸோ நைஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் பார்க்குறதுக்கு. நல்லா இருந்துச்சு. ஸோ இது அவங்களுக்கான எடுத்த படம். ஸோ இந்த மாதிரி ஒரு சோஷியல் இஷ்யூவோட இனி அடுத்தடுத்து எடுக்கணும்னு ஒரு பொறுப்பு வந்து
ஆ நல்லா இருக்கும்.
சூப்பர் நல்லா இருக்கு. நல்லா
சூப்பர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. டேரக்டர் வந்து புது மியூசிக் டேரக்டரானு தெரியல, நல்லா பண்ணியிருக்காப்புல. ஃபுல்லாக மியூசிக் பேஸ்டாகவே போகிற மாதிரி இருக்கு படம். ஃபுல்லாகவே யாருமே பேசலை, ஃபுல்லாக மியூசிக்காக இருக்குது படம் ஃபுல்லாகவே.
Super. It's like uh, you can go with family. Family family ஃபிலிம்னா Sasikumar தான். It's like that. You can I suggest every each and every girl should come with the family. நீ ஒரு பொண்ணாக இருக்கிறதோட ஒரு பையனாக இருந்தால் தான் இந்த லைஃப்பில் நீ ஜெயிக்க முடியும். ஏவா ஏவா எப்படி பார்த்தா நீ கவலை கிடையாது. நீ பொண்ணாக பிறக்கிறதோட நீ ஒரு பையனாக வாழணும். அப்படி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். புல்லட் புக் பண்ண புல்லட்டை தான் வந்திருக்கேன். You want I can show my bullet. Emotional ஆக்ஷன்ன்றது first முன்ன பார்க்குற படத்துக்கும் இப்போ பார்க்குற படத்துக்கும் you can feel the difference. பார்க்குறது வேற, ஃபீல் பண்ணுறது வேற. ஒரு ஒரு சீன்லையும் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அடி வாங்குற மாதிரி இருக்கும். மற்ற படத்தில் ஆ ஊ அப்படின்னு இருக்கும். பட் இந்த படத்தில் நம்மளே அடி வாங்குற மாதிரி இருக்குது. It's like that. What நம்ம லைஃப் எப்படியோ அது மாதிரி தான் ஒரு படமாக எடுத்திருக்காரு. It's like that. One word எனக்கு டிஸ்கிரைப் பண்ண முடியல. I am fully okay with the film. செம்மையாக இருக்குது, சொல்ல வார்த்தையே இல்லை. செம்மையாக நடிச்சிருக்காரு. நடிக்கிறதோட ஒரு எக்ஸ்ப்ரெஷன், அவர் சொன்ன விதம், மக்களுக்கு ஒரு லெஸ் ஒரு கருத்து சொல்வேன். இதுவே வந்து நீங்கள் samuthirakani சாரோட படம் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு மெசேஜ் இருக்குது. பொண்ணுங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வரலனாலும் இழுத்துட்டு வந்து பார்க்க சொல்கிற படம். You can see that.
Suspense thriller படம் நல்லா இருக்கு. Making wise it is definitely a very thrilling experience. And சசிகுமாருக்கு இது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். வில்லன் வந்து கத்தி கத்தி ஸ்கோர் பண்ணுறாரு, பட் சசி வந்து சைலண்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாரு. இதில் முக்கியமாக இந்த படத்தில் ரெண்டு பேரை பற்றி சொல்லி ஆகணும். ஒன்று வந்து cameraman S R Kathir and stunt director. அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த படத்தில் ஆக்சுவலாக ஹீரோவும் வில்லனுமா போட்டி போட்டுட்டு நீ வந்து பண்ணுறியா நான் பண்ணுறேனான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஃபிலிமாக ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
படம் சூப்பராக இருந்தது. இப்போ படம் வந்து Asuravadham Asuravadham அசால்ட்டான வதம், அருமையான வதம், அந்த மாதிரி சொல்லலாம். sasikumar சார் ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் நல்லா பேசி நடிச்சிருப்பார். இதில் வந்து பேசாமே டைலாக்லாம் சொல்லியிருக்காரு. ஆ ஆ ஆ ஆ ஆ எதிரியாக இருந்தால் கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை மன்னிக்கவே கூடாது, அந்த லெவலுக்கு நடிச்சிருக்காரு. குமுதா மேம் ஆக்டிங் வந்து நல்லா இருக்குது. அப்புறம் அந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைல்டு உமன் அப்யூசஸ், குழந்தைங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் பெண்களை வந்து மொதல் மதிங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த படத்தை வந்து பார்க்கலாம். மருது டெக்னிக்கல் வைஸ் பா பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு இல்லை. எப்பயும் போல் நம்ம மதுரை படம்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி திண்டுக்கல்ல வச்சு எடுத்திருக்காங்க. அந்த கொடைக்கானல் அந்த ரேஞ்சில் மருதுபாண்டியன் சார் வந்து நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. சென்னை தங்களோட அன்பு அன்புடன் வரவேற்கிறது அந்த படம் மாதிரியே இதுவும் நல்லா இருக்குது. மியூசிக் வந்து தீ மியூசிக் தான் வருது. ஒரே ஒரு சாங் இருக்குது, நல்லா இருக்குது. திலீப் சுப்பராயன் சாரோட ஸ்டண்ட் வந்து சூப்பராக இருக்குது.
எப்பவுமே sasikumar படம் நான் வந்து விரும்பி பார்ப்பேன். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்தேன். நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது. ஆக்ஷன் சீசன்லேருந்து சென்டிமெண்ட்லேருந்து அருமை. அவர் படம் எப்பவுமே அருமையாக இருக்கும். இந்த படமும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அசுரவதன்றத டைட்டிலுக்கு வந்து நம்ம தமிழ் தெரியாததுனால தெரில. மற்றபடி படம் வந்து ஓகே, நல்லாயிருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து செம்ம எமோஷனலாக இருக்குது, சான்ஸே இல்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
சத்யா.